பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்னு இந்த மனுஷனுக்கு இம்புட்டு கோவம் வருது? இப்படி சாப்பிடாம போறாரே. நான் வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது.
ஏன் புள்ள, வீட்ல யாருமே இல்ல, யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
வாங்க பொன்னியக்கா, என்கிட்ட நானே பேசிக்கிறேன்.
ஏன் புள்ள, என்னாச்சு? எதுக்கு உன் முகம் இவ்ளோ வாட்டமா இருக்கு? பேச்சுலயும் ஒன்னும் தெம்பு எதுவும் இல்லையே. ஏதாவது ஒன்னு ரெண்டு விஷயத்த மத்தவங்கிட்டயும் சொல்லு புள்ள, அப்பதானே எங்களாலையும் உனக்கு ஏதாவது உதவி செய்ய முடியும். அதை விட்டுவிட்டு ஒத்தையில இப்படி பேசிட்டு இருந்தா என்னவா ஆக போகுது சொல்லு?
பொன்னியக்கா, நான் இந்த ஊருக்கு கண்ணானம் கட்டி வந்த காலத்துல இருந்து என்னை நீங்க பாத்துட்டு வரீங்க. நான் இது வரைக்கும் எங்க வீட்டுல உள்ளவங்க கிட்ட இது வாங்கி கொடுங்க அது வாங்கி கொடுங்கன்னு எதையாவது கேட்டிருப்பேனான்னு சொல்லுங்கக்கா.
இல்லையே புள்ள, உன் அத்தையே என் மருமவ போல தங்கமான குணம் யாருக்குமே வராதுன்னு தானே சொல்லுவாங்க. உன் குடும்பத்துல உள்ளவங்களாம் எப்பவுமே உன்னை பத்தி உயர்வா தானே பேசுவாங்க.
பாருங்கக்கா, என் கூட பழகின உங்களுக்கே என்னை பத்தி தெரியுது. ஆனா என் மச்சானுக்கு என்ன புரிய மாட்டேங்குது. நான் ஒத்த வார்த்தை சொல்லிவிட்டேன், அதுக்கு அந்த மனுஷன் சாப்பிடாம கொள்ளாம கிளம்பிட்டாருக்கா.
சரி, அப்படி என்னதான் சொன்ன? விஷயத்த சொல்லு புள்ள.
வேற ஒண்ணும் இல்லக்கா, மழை காலம் வரப்போகுது, வீட்டை சரி பண்ணலாம், இல்லைன்னா சிரமமா போயிடும்னு சொன்னேன். அதுக்கு கையில காசு இல்லைன்னு சொன்னாரு.
அப்புறம்?
சரி, கையில காசு இல்லைன்னு சொல்லுறாருன்னு என் அண்ணன் கிட்ட சொல்லியிருந்தேன். என் அண்ணன் வெளியே காசு வாங்கி தரதா சொன்னாரு. ஆனா என் மச்சான் அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டாரு.
அப்படியா புள்ள, நீ வருத்தப்படுறதுல நியாயம் இருக்கு புள்ள. ஆனா ராசு சொல்றதையும் யோசிக்கணும்ல. இப்ப என்ன, உனக்கும் உன் குடும்பத்துக்கும் தேவை வருமானம் தானே. அத நாம நம்ம ஊர்ல இருந்துகிட்டே சம்பாதிக்கலாமே.
என்னக்கா சொல்றீங்க? நம்ம ஊர்லயே இருந்துகிட்டா? அக்கா கொஞ்சம் புரியும்படிதான் சொல்லுங்களேன்.
இன்னைக்கு பல பேரோட வாழ்க்கையில வெளிச்சத்தை கொண்டு வந்திருக்கு நம்ம ஒரு கூட்டுறவு சங்கம். அதுல நாம எல்லாருமே உறுப்பினரா சேர்ந்து நமக்கு தெரிஞ்ச சிறு தொழில்களை ஆரம்பிக்கலாமே. அதுக்கு அவங்க கடன் உதவியும் செய்யறாங்க.
என்ன, நம்ம ஊரு கூட்டுறவு சங்கத்துல நாம புதுசா வேலை தொடங்க உதவி செய்யறாங்களா?
இத்தனை நாளா இந்த விஷயம் தெரியாம இருந்துட்டேனாக்கா.
இப்ப என் கூட வா, நம்ம கூட்டுறவு சங்கத்துக்கு போவோம். அங்க சொல்ற விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி உங்களுக்கு தெரிஞ்ச வேலைகளை ஆரம்பிங்க. அப்புறம் என்ன, உங்க கஷ்டம் எல்லாம் படிப்படியா குறைஞ்சிடும். வீட்டையும் சரி பண்ணிடலாம். பிள்ளைகளோட படிப்பு, எதிர்காலம் எல்லாமே சிறப்பா அமைஞ்சிடும்.
நல்ல விஷயத்த சொல்லிருக்கீங்கக்கா. இப்பவே அங்க போய் அவங்க சொல்ற விவரத்தை கேட்டு தெரிஞ்சுப்போம். அக்கா, நம்ம ஊரு கூட்டுறவு சங்கத்துக்கு வந்துட்டோம். இப்ப யாரு வந்து என்ன வர சொல்ல போறாங்கக்கா?
இருப்புள்ள சொல்றேன். கடம்பத்தூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க உறுப்பினர் G. ராகவன் அவங்க தான் விவரங்களை சொல்ல போறாங்க. கவனமா கேட்டு தெரிஞ்சுக்கோ.
விவசாயத்தில் என்ன பயிரெலாம் சாகுபடி செய்கிறீங்க?
நெல், மிளகாய்.
எவ்வளோ நிலம் இருக்குங்க?
6 ஏக்கரா இருக்குது.
நெல் எவ்வளோ செய்வீங்க? மிளகாய் எவ்வளோ சாகுபடி செய்வீங்க?
மிளகாய் வந்து கம்மி தான், ஒரு ஏக்கரா பயிர் செய்யும்.
நெல் சாகுபடி எப்படி 3 போகமும் நெல் சாகுபடி செய்கிறீங்களா?
இரு போகம்.
2 போகம். நெல் மகசூல்லாம் எப்படி உங்களுக்கு வருமானம்லாம் எப்படி?
மகசூல் வந்து 30 ஒரு ஏக்கருக்கு 30 மூட்டை, 76 கிலோ.
ஒரு ஏக்கருக்கு எத்தனை கிலோ? 76 கிலோ மூட்டை.
76 கிலோ மூட்டை, 30 மூட்டை.
எப்படி பரவாயில்லைங்களா மகசூல்லாம்?
பரவாயில்ல.
பாசன வசதியெல்லாம் எப்படிங்க?
பாசனம் போர்வெல் தான்.
பாசனத்துக்கு தண்ணீர் பிரச்சனை இல்லை.
தண்ணி ஆறு பக்கத்தில் இருக்கிறதுனால தண்ணி நல்லா போகுது.
அதனால் நெல்லும் மிளகாயும் சாகுபடி செய்கிறீங்க.
சாகுபடி செய்கிறோம்.
மிளகாய் சாகுபடியெலாம் எப்படி செய்கிறீங்க?
மிளகாய் வந்து புரட்டாசி மாதம் நாற்று விட்டு கார்த்திகை மாதம் நடுவோம். கார்த்திகை மாதம் நட்டு தை மாதம் வந்து பலன் கொடுக்கும். அதுலேருந்து ஒரு 3 மாதம்.
அதுக்கு எப்படி அந்த பூச்சி நோய் இதெல்லாம் தாக்குதல் இருக்கும் இல்லைங்களா? அதுக்கெல்லாம் என்ன
அது வந்து மருந்து அடிப்பேன் சார். அது இயற்கை விவசாயமா.
அப்படிங்களா? இயற்கை விவசாயம்னா எப்படி பண்ணுறீங்க அதில்?
தோமூர் கரைசல், அதுக்கப்புறமா மீன் அமிலம், இதெல்லாம் தெளித்து இப்போ எடுக்கிறோம்.
மிளகாய் வந்து அதனால் தரமாக இருக்கும் உங்களுக்கு.
தரமாக இருக்கும், குறையும்.
அந்த பூச்சி நோய் தாக்குதல்லாம் குறையும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்,
கட்டுப்படும். நெல் சாகுபடி அதில் இயற்கை முறையிலையா இல்லை எப்படி செய்ய முடியுதுங்களா?
செயற்கை தான்.
அதனால் எப்போது
ஏன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க நமக்கு கூட வந்து ஒத்துழைச்சி செய்தாங்கன்னா பரவாயில்ல. அவங்களும் வந்து இயற்கை முறையில் செய்ய மாட்டாங்க.
கட்டுப்படுத்த முடியாத ஒரு நோய்கள், பூச்சி அந்த தாக்குதல்லாம் இருக்கும்போது நீங்கள் இந்த ரசாயன மருந்துகளை வந்து பயன்படுத்த வேண்டி இருக்கும்.
ஆமாம், இருக்கும்போது பயன்படுத்துகிறோம்.
எங்கே விற்பனையெல்லாம் எங்கே செய்கிறீங்க?
விற்பனை வந்து சென்னை தான் சார். நெல் மட்டும் இங்கே டிபிசி அரசு கொள்முதலில்.
சரிங்க, கொள்முதல் நிலையத்தில் கொடுத்துருவீங்க. மிளகாய் வந்து சென்னையில் நீங்கள் இப்போ அனுப்பிச்சிருவீங்களா, கொண்டு போவீங்களா?
மிளகாய் சென்னை தான். நாங்களே எடுத்து விற்றுட்டு வரோம் சார்.
அது எப்படி லாபகரமாக இருக்கா?
மிளகாய் லாபம் சார். வேலை செய்யறதுக்கு ஆள் தான் கிடைக்க மாட்டோம். அதுதான்
நெல் சாகுபடியெலாம் எப்படி செய்கிறீங்க? இப்போது ஆள் கிடைக்கலன்னா
இந்த களைக்கொல்லி அது போட்டாக்கா களை எடுக்க வேண்டிய இதுவே இல்லை.
இல்லை இப்போ இயந்திரங்கள்லாம் பயன்படுத்துவீங்களா?
இயந்திரம் பயன்படுத்துவோம். டிராக்டர் லோன் வாங்கி இங்கே பேங்க்லேயே டிராக்டர் லோன் வாங்கினேன்.
எவ்வளோ கொடுத்தாங்க?
795
அதனால் இப்போ அது வாங்கி டிராக்டர் நீங்கள் வாங்கியிருக்கீங்க.
வாங்கியிருக்கேன்.
அது கடன்லாம் திருப்பி செலுத்திட்டீங்களா?
கட்டிக்கின்னு வரேன்.
அப்படிங்களா? அது எவ்வளோ நாளைக்கு உள்ளே கட்டணும்?
5 வருஷம்.
எத்தனை தவணையாக கட்டணுங்க?
மாதம் மாதம் கட்டணும்.
மாதம் எவ்வளோ கட்டுறீங்க?
மாதம் 15,000.
அதுக்கு வட்டிலாம் எப்படிங்க?
வட்டி ப்ளஸ் பண்ணி 10.5%.
அதனால் குறைஞ்ச வட்டி தான்.
குறைஞ்ச வட்டி தான்.
இந்த மாதிரி டிராக்டர் வாங்கினது எப்படி பயனுள்ளதாக இருக்கா உங்களுக்கு?
பயனுள்ள தான்.
அதனால் வேறு எதுவும் விவசாய கருவிகள் அந்த மாதிரி இயந்திரங்கள்லாம் பயன்படுத்த வேண்டியிருக்கும் இல்லைங்களா?
வேறு ஸ்ப்ரேயர் வாங்குவோம் சார்.
டிராக்டர் வாங்கியிருக்கேன் உழவு ஓட்டுறதுக்கு.
ஆமாம்.
அறுவடைக்கெல்லாம் இயந்திரம்
அறுவடை வந்து இங்கேயே நம்ம பிஎஸ்சிபிதே வந்து அரப்பு மிஷின் இருக்குது.
சரிங்க, வாடகைக்கு.
வாடகை ஓட்டுறாங்க, குறைஞ்ச வாடகையில்.
அதனால் இப்போ உங்களுக்கு இதுக்கு தேவையான எல்லாமே உங்களுக்கு குறைஞ்ச விலையில் உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருது.
அரசு இதிலேயே கிடைச்சிது.
விவசாயம் நெல் மிளகாய் தவிர வேறு என்ன கால்நடைகள்லாம் வளர்க்குறீங்களா?
ஆமாம், பசு மாடு.
எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
5 மாடு வச்சுருக்கேன் சார்.
எல்லாம் கறவையில் இருக்குங்களா?
3 மாடு கறவை, 2 மாடு வந்து செனை.
கறவை மாடு எவ்வளோ வருஷமாக வச்சு வளர்த்துட்ருக்கீங்க?
அங்கே ஒரு 15 வருஷமாக இருக்குது சார்.
அதுக்கு எதுவும் கடன் வசதிகள்லாம் உண்டா?
கடன் இங்கே பேங்க்கில் வாங்கிக்கிறேங்க சார். இங்கே கால்நடை பராமரிப்பு கடன்.
எதுக்காக கடன் வாங்கினீங்க? அதுக்கு பராமரிக்கிறதுக்காக, வாங்கிறதுக்கு கிடையாது.
இங்கே வாங்கிறதுக்கு வந்து கிடையாது.
அதனால் சரிங்க.
வாங்கிறதுக்கு வரணும்னா சூரிட்டி தரணுன்றாங்க. அதனால் வந்து கால்நடை பராமரிப்பு மட்டும்.
பராமரிப்புக்கு ஒரு கறவை மாட்டுக்கு எவ்வளோ ரூபாய் கொடுக்குறாங்க?
18,000 ஒரு வருஷத்தில் கட்டணும்.
5 மாட்டுக்கும் நீங்கள் வாங்கியிருக்கீங்க?
வாங்கியிருக்கோம். 90,000 ரூபா வாங்கிக்கோம்.
வாங்கியிருக்கீங்க.
11 மாதத்தில் கட்டிடணும்.
அது எப்படி திருப்பி மாதம் மாதம் கட்டணுங்களா?
மாதம் மாதம் கட்டின்னு வந்துடும்.
அது கரெக்டாக கட்டிட்டு வந்துட்டுருக்கீங்களா? அதுக்கு வட்டி எவ்வளோங்க?
வட்டியே கிடையாது, மானியம்.
பயிர்க்கடன் மாதிரி தான் இதுவும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
கறவை மாட்டு கடனும் பயிர்க்கடன் மாதிரி தான், வட்டி கிடையாது. இந்த 7% வட்டி வந்து அரசாங்கமே கட்டிடுவாங்க.
அவங்களே கொடுத்துட்றாங்க.
அதனால் வட்டி இல்லா கடன் தான் இது.
வட்டி இல்லாத கடன்.
கூட்டுறவு கடன் சங்கத்தில் இந்த மாதிரியான வட்டி இல்லா கடன்லாம் கிடைக்கலன்னா உங்களுடைய நிலைமையெல்லாம் எப்படி இருக்கும்?
கடன்தாரர் தான் இருக்கணும்.
அதனால் ரொம்ப கடினமாக இருக்கும்.
ஆமாம், கூட்டுறவு பேங்க் மூலமாக லோன் கொடுத்ததுனால ஒவ்வொரு மனுஷனும் வந்து என்ன மாதிரியே ஆளுங்க முன்னேறத்துக்கு வழி தேடணும்.
அதனால் உங்களுக்கு விவசாயத்தையும் தொடர்ந்து செய்ய முடியுது, கால்நடை வளர்ப்பு எல்லாத்தையும் வந்து தொடர்ந்து உங்களால் நடத்த முடியுது இல்லைங்களா?
கால்நடை வளர்ப்பும் பார்த்துக்கணும். ஆமாம், நடத்த முடியுது.
வேறு என்ன சேவைகள்லாம் இங்கே இந்த கூட்டுறவு கடன் சங்கத்தில் வழங்குறாங்க?
வேறு என்ன செய்வேனாக்கா செக்கெண்ணெய் தரமாக உரம் கிடைக்குது. அதே மாதிரி அக்ரி லோன் வாங்கிக்கிறோம். நேரம் வந்தோம்னாக்கா நகைக்கடன் வாங்கிக்கலாம் குறைஞ்ச வட்டியில். அந்த சலுகைலாம் இருக்குது. அதே மாதிரி வந்து நியாய விலைக்கடை கூட்டுறவு மூலமாக தான் நடத்துகிறாங்க. அந்த சலுகையும் நடக்குது.
அதனால் இப்போ உங்களுக்கு விவசாயத்தை தொடர்ந்து நல்லபடியாக செய்ய முடியுது இல்லைங்களா?
முடியுது,
வாழ்க்கை தரம்ங்கிறது உங்களுக்கு உயரும்.
வழி இருக்குது.
கடம்பத்தூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க உறுப்பினர் G. ராகவன் அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் தெளிவா கேட்டுக்கிட்டியா?
பொன்னியக்கா, எல்லா விவரங்களையும் ஒண்ணு விடாம கேட்டுக்கிட்டேன். அதோட நம்ம கூட்டுறவு சங்கம் உழைப்ப மூலதனமா நினைச்சு வரவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாலமா இருக்கு.
ஆமாம் புள்ள, அந்த பாலத்தை துணையா எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கைய நாம சரியானபடி வழிநடத்தி போகலாமே.
நிச்சயமாக்கா, இந்த விஷயத்த என் மச்சா கிட்ட சொல்றது மட்டும் இல்லாம பிள்ளைங்களுக்கும் எடுத்து சொல்லுவேன். அப்பதான் அவங்க வளரும் போதே ஒற்றுமையோட வலிமை என்ன, உழைப்போட வளர்ச்சி என்னன்னு அவங்களுக்கு தெளிவா புரியும்.
இப்படி பேசுறதுதான் சரியான வழி. இனி நீயும் ராசுவும் ஒத்துமையா இருந்து கூட்டுறவு சங்கம் மூலியமா கிடைக்கிற உதவிகளை சரியா பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறுங்க.
நல்லதுக்கா, சரியான நேரத்துல வந்து கூட்டுறவு சங்கத்துக்கு போய் விவரங்களை கேட்க வச்சிங்க. இனி எங்க கிட்ட இருக்கிற நிலத்துல இவங்க சொன்ன முறையை பயன்படுத்தி பயிர்க்கடனா வாங்கி எங்களுக்கு தெரிஞ்ச விவசாய வேலைகளையே ஆரம்பிக்க போறோம்.
நல்லது புள்ள. இந்த விஷயத்த உனக்கு தெரியப்படுத்தினா உன்னை சார்ந்த 4 பேருக்கு நீ இதை தெரியப்படுத்துவ.
இப்படி நல்ல விஷயங்கள் எல்லாமே எல்லார்கிட்டயும் போய் சேர்ந்துச்சுன்னா இந்த ஊரே வளமானதா மாறிடுமே. இதுதான் நம்ம கூட்டுறவு சங்கத்தோட முயற்சியும் வளர்ச்சியும்.
சரியா சொன்னீங்கக்கா. இனிமே நம்ம கூட்டுறவு சங்கத்துல நடக்கிற கூட்டங்களை தவறாம நம்ம கலந்துப்போம்.
ஒற்றுமையால் வளர்ந்து வரும் இமயமடி, இது உயர்ந்தவர்கள் உள்ளம் கண்ட இயக்கமடி. தோற்றுவித்தோர் பயனடைந்த இயக்கமுண்டு, இதன் தோற்றத்தினால் பயனடைந்தார் மக்களடி.
ஒற்றுமையால் வளர்ந்து வரும் இமயமடி, இது உயர்ந்தவர்கள் உள்ளம் கண்ட இயக்கமடி. தோற்றுவித்தோர் பயனடைந்த இயக்கம் உண்டு, இதன் தோற்றத்தினால் பயனடைந்தார் மக்களடி. பல தொழிலும் பாங்குறவே வளர்ந்திடவே இனி பணமில்லா மனக்கவலை உமக்கெதற்கு? பல தொழிலும் பாங்குறவே வளர்ந்திடவே இனி பணமில்லா மனக்கவலை உமக்கெதற்கு?
உலகமெல்லாம் ஓங்கிவிட்ட கூட்டுறவு உயர் இயக்கத்திலே இன்றே நீ இணைந்து கொள்ளு. உலகமெல்லாம் ஓங்கிவிட்ட கூட்டுறவு உயர் இயக்கத்திலே இன்றே நீ இணைந்து கொள்ளு.
ஒற்றுமையால் வளர்ந்து வரும் இமயமடி, இது உயர்ந்தவர்கள் உள்ளம் கண்ட இயக்கமடி.
கூட்டுறவு சங்கத்திலே சேர்வதனால் பலர் கூட்டாக தொழில் புரிய வாய்ப்பும் உண்டு. கூட்டுறவு சங்கத்திலே சேர்வதனால் பலர் கூட்டாக தொழில் புரிய வாய்ப்பும் உண்டு.
நாட்டிலுள்ள நலிந்தவர்கள் யாவருமே பல நலங்காண வழிகாட்டும் கூட்டுறவே. நாட்டிலுள்ள நலிந்தவர்கள் யாவருமே பல நலங்காண வழிகாட்டும் கூட்டுறவே.
ஒற்றுமையால் வளர்ந்து வரும் இமயமடி, இது உயர்ந்தவர்கள் உள்ளம் கண்ட இயக்கமடி.
ஏழு நிறம் கொண்ட அந்த வானவில்லை தன் எழிலான கொடியாக கொண்டதனால், ஏழு நிறம் கொண்ட அந்த வானவில்லை தன் எழிலான கொடியாக கொண்டதனால்.
ஏழு முறை பிறந்து வந்து வாழ்ந்தாலும் நல்லேற்றமிகு வாழ்வு தரும் கூட்டுறவே. ஏழு முறை பிறந்து வந்து வாழ்ந்தாலும் நல்லேற்றமிகு வாழ்வு தரும் கூட்டுறவே. ஒற்றுமையால் வளர்ந்து வரும் இமயமடி, இது உயர்ந்தவர்கள் உள்ளம் கண்ட இயக்கமடி. தோற்றுவித்தோர் பயனடைந்த இயக்கமுண்டு, இதன் தோற்றத்தினால் பயனடைந்தார் மக்களடி.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
வேளாண்மையில் புதுப்பிக்கவல்ல ஆற்றல் பொறியியல் தொழில்நுட்பங்கள் பற்றி அறிவோம். இந்தியாவில் 70% மக்கள் வேளாண்மையை முதன்மை தொழிலாக கொண்டிருக்கின்றனர். இந்தியாவின் மொத்த மின்னாற்றல் உற்பத்தியில் சுமார் 20 முதல் 22% விவசாயம் சார்ந்த தொழில்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதன் காரணமாக ஓர் ஆண்டிற்கு 200 மில்லியன் டன் கரியமில வாயு வெளியேற்றப்படுகிறது. தற்பொழுதைய மின்னாற்றல் உற்பத்தியில் 57% புதைப்படிவ வளங்களின் மூலமும் 30% புதுப்பிக்கவல்ல ஆற்றல் வளங்களான சூரிய ஒளி, காற்று மற்றும் உயிரிக் கழிவுகளிலிருந்தும் 11% நீர்மின் ஆற்றல் மூலமும் 2% அணுமின் உற்பத்தி மூலமும் கிடைக்கிறது. 142 கோடி மக்களின் உணவுத் தேவையினை பூர்த்தி செய்யும் வேளாண் உற்பத்தியின் போது 750 மில்லியன் டன் வேளாண் கழிவுப் பொருட்கள் பெறப்படுகிறது. புதுப்பிக்கவல்ல வளங்களிலிருந்து பெறப்படும் ஆற்றல் உற்பத்தியை அதிகப்படுத்துவதன் மூலம் இந்தியா ஆற்றல் தற்சார்பு நிலையை நோக்கி பயணிப்பது மட்டுமல்லாது சுற்றுச்சூழல் மாசுபாட்டையும் கட்டுப்படுத்த முடியும். புதுப்பிக்கவல்ல ஆற்றல் சார்ந்த பல்வேறு தொழில்நுட்பங்களும் உபகரணங்களும் வடிவமைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு உள்ளது. வேளாண்மையில் சூரிய ஆற்றல் பற்றி தற்பொழுது அறிந்து கொள்வோம். நம் நாட்டின் பெரும்பாலான பகுதிகள் நாளொன்றுக்கு ஒரு சதுர மீட்டருக்கு 4 முதல் 7 கிலோவாட் சூரிய ஒளி கதிர்வீச்சை பெறுகின்றன. இதனை முறையாக பயன்படுத்தினால் ஓர் ஆண்டின் மின்னாற்றல் தேவையை விட 30 மடங்கு அதிகமாக மின் உற்பத்தியை செய்ய முடியும்.
சூரிய ஆற்றலை இரண்டு வகையான தொழில்நுட்பங்கள் மூலம் விவசாயத்திற்கு பயன்படுத்தலாம். அவற்றுள் முதன்மையானது சூரிய ஒளித்தகடுகள் மூலம் சூரிய ஒளியை மின்சாரமாக மாற்றும் தொழில்நுட்பம். இரண்டாவது, சூரிய ஆற்றலின் வெப்பத்தை நேரடியாக பயன்படுத்தும் சூரிய வெப்பமாக்கல் தொழில்நுட்பம். சூரிய சக்தியில் இயங்கும் நீரிறைப்பான் பற்றிய தகவல்களை தற்பொழுது கேட்டறியலாம். சூரிய ஒளித்தகட்டிலிருந்து பெறப்படும் நேர் மின்சாரத்தை நேரடியாக நேர்மின் மோட்டாருடன் இணைத்தோ அல்லது எதிர் மின்சாரமாக மாற்றி எதிர் மின்மோட்டருடன் இணைத்தோ சூரிய நீரிறைப்பானை இயக்கலாம். மத்திய மாநில அரசு திட்டத்தின் உதவியுடன் விவசாயிகளுக்கான எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் திட்டத்தின் கீழ் தமிழகத்திற்கு 5000 மின்கட்டமைப்பு சாரா தனித்தியங்கும் சூரிய நீரிறைப்பான்களை வேளாண்மை பொறியியல் துறையின் மூலம் நிறுவி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் விவசாயிகள் சூரிய நீரிறைப்பான்கள் வாங்க 70% அரசு மானியம் பெறலாம். சூரிய கூடார உலர்த்தி பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். சூரிய கூடார உலர்த்தியில் காய்கறிகள், பழங்கள், மூலிகைகள், தானியங்கள் மற்றும் உணவுப் பொருட்களை சுத்தமாகவும் சுகாதாரமான முறையிலும் உலர்த்தலாம். இந்த வகையான உலர்த்தியினுள் 50 முதல் 60 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை உருவாகிறது. இதனால் இந்த வகை உலர்த்தியை பயன்படுத்தும் போது திறந்த வெளியில் உலர்த்த ஆகும் நேரத்தில் 50% வரை மீதமாகிறது. வேளாண் பொருட்கள் சுத்தமான முறையில் இயற்கை தன்மை மாறாமல் உலர்வதால் அவற்றின் தரம் மற்றும் சந்தை மதிப்பு உயர்கிறது. தமிழக அரசு 400 முதல் 1000 சதுர அடி உலர்தரை பரப்புடைய பாலிகார்பனேட் தகடாலான சூரிய கூடார உலர்த்தி அமைக்க செலவாகும் தொகையில் சிறு குறு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின விவசாயிகளுக்கு 60% மானியமும் இதர விவசாயிகளுக்கு 40% மானியமும் வேளாண் பொறியியல் துறையின் மூலம் வழங்கி வருகிறது. சூரிய சக்தியில் இயங்கும் பூச்சிப்பொறி பற்றி அறிவோம். வயல்களில் பூச்சிகளை கட்டுப்படுத்த சூரிய ஒளி சக்தியில் இயங்கும் பூச்சிப்பொறி பயன்படுத்தப்படுகிறது. இரவில் பூச்சிப்பொறியிலுள்ள மின்விளக்கின் ஒளியினால் ஈர்க்கப்படும் பூச்சிகள் விளக்கின் கீழ் வைக்கப்பட்டிருக்கும் நீரிலோ எண்ணெயிலோ விழுந்து விடுகிறது. இதனால் வேளாண் உற்பத்தியில் ரசாயன பூச்சிக்கொல்லிகளின் பயன்பாடு குறைகின்றதுடன் பூச்சிகளின் தாக்கமும் கட்டுப்படுத்தப்படுகின்றது. சூரிய சக்தியில் இயங்கும் தெளிப்பான் பற்றி விவரங்களை அறிவோம். பயிர் பாதுகாப்பிற்கு களைக்கொல்லி மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளிக்க சூரிய சக்தியினால் இயங்கும் தெளிப்பான் பயன்படுகிறது. பொதுவாக 10 வாட் திறன் கொண்ட சூரிய ஒளி தகடினால் 16 மீட்டர் கொள்ளளவு கொண்ட தெளிப்பானை இயக்க முடியும். இதன் பயன்பாடு சுற்றுச்சூழலிற்கு முற்றிலும் பாதுகாப்பானது.
சாண எரிவாயு கலன் பற்றிய தகவல்களை அறிவோம். கால்நடை கழிவு மற்றும் இதர அங்கக கூட்டுப் பொருள்களிலிருந்து காற்றில்லா உயிர் வேதியியல் மாற்றத்தின் மூலம் சாண எரிவாயு உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்தியாவில் உள்ள ஏறக்குறைய 300 மில்லியன் கால்நடைகளின் மூலம் தோராயமாக 3 மில்லியன் டன் சாணம் கிடைக்கின்றது. தமிழ்நாட்டில் உள்ள 9.5 மில்லியன் கால்நடைகளிலிருந்து பெறப்படும் சாணத்தை சாண எரிவாயுவாக மாற்றுவதன் மூலம் சுமார் 2000 டன் நிலக்கரி பயன்பாட்டினை குறைக்கலாம். சாண எரிவாயுவானது சமைப்பதற்கும் விளக்கு எரிக்கவும் வெப்ப ஆற்றல் மற்றும் மின் உற்பத்தி செய்யவும் பயன்படுகிறது. சாண எரிவாயுவினை பயன்படுத்துவதன் மூலம் விறகிற்காக மரங்கள் வெட்டப்படுவதும் காற்று மாசுபடுவதும் குறைக்கப்படுகிறது. சாண எரிவாயு கலனிலிருந்து எரிவாயு தயாரித்த பின் வெளிவரும் செறிந்த சாணக்கரைசலில் தழைச்சத்து 1.5 முதல் 2.5%, சாம்பல் சத்து 1 முதல் 1.5%, மணிச்சத்து 0.8 முதல் 1.2% உள்ளன. எனவே செரித்த சாணக்கரைசலை இயற்கை உரமாக பயன்படுத்துவதன் மூலம் பயிர்களின் வளர்ச்சியை தூண்டி விளைச்சலை அதிகரிக்கச் செய்யலாம். செரித்த சாணக்கரைசலை நேரடியாகவோ அல்லது நீர்ப்பாசன வாய்க்கால்கள் மூலமாகவோ பயிர்களுக்கு பயன்படுத்தலாம். செரிக்கப்பட்ட கரைசலை பயிர்களுக்கு உரமாக பயன்படுத்துவதால் விளைபொருட்களின் விளைச்சல் அதிகமாவதாக கண்டறியப்பட்டுள்ளது. புதிய தேசிய சாண எரிவாயு மற்றும் உரத்திட்டத்தின் கீழ் மத்திய அரசு சாண எரிவாயு கலன் அமைக்க மானியம் வழங்கி வருகின்றது. சாண எரிவாயு கலனின் கொள்ளளவுக்கு ஏற்ப மானியத் தொகை வழங்கப்பட்டு வருகின்றது. கழிவறையுடன் இணைந்து அமைக்கப்படும் சாண எரிவாயு கலனுக்கு கூடுதலாக மானியம் வழங்கப்படுகின்றது. உயிரிக்கரிம உற்பத்தி கலன் பற்றிய தகவல்களை அறிவோம். வேளாண் நிலங்களிலிருந்து பெறப்படும் வேளாண் கழிவுகளை காற்றில்லா நிலையில் வெப்பச்சிதைவுக்கு உட்படுத்தி உயிரிக்கரிமம் உற்பத்தி செய்யலாம். உயிரிக்கரிமம் 60 முதல் 90% கார்பனை கொண்டது. இதனை எரிபொருளாகவும் மண்ணின் தரத்தை மேம்படுத்தவும் பயன்படுத்தலாம். விவசாய நிலங்களில் பயன்படுத்தும் போது மண்ணிலுள்ள கரிம அங்ககச் சத்தினை அதிகரிக்கச் செய்து மண்ணின் நீர்பிடிப்பு திறன் மற்றும் அயனி பரிமாற்றத்தை அதிகரிக்கச் செய்கிறது. ஒரு டன் உயிரிக்கரிமத்தினை விளைநிலங்களில் பயன்படுத்துவதன் மூலம் பயிர்களின் விளைச்சல் அதிகரிப்பது மட்டுமில்லாமல் சுமார் 1.5 முதல் 2 டன் வரை கரியமில வாயு வெளியேறுவதும் தடுக்கப்படுகிறது.
உயிரி டீசல் உற்பத்தி பற்றிய தகவல்களை அறிவோம். தாவர எண்ணெய், மிருகங்களின் கொழுப்பு, பாசிகள் மற்றும் பயன்படுத்திய எண்ணெய் ஆகியவற்றை வேதியியல் மாற்றங்களுக்கு உட்படுத்தி டிரான்ஸ் எஸ்டரிஃபிகேஷன் முறை மூலம் உயிரி டீசல் தயாரிக்கலாம். உயிரி டீசலை டீசல் எரிபொருளுக்கு மாற்றாக டிராக்டர், வேளாண் கருவிகள் மற்றும் இயந்திரங்களை இயக்க தனியாகவோ டீசலுடன் கலந்தோ பயன்படுத்தலாம். உயிரி எத்தனால் உற்பத்தி பற்றி அறிவோம். இனிப்புச் சோளம், சர்க்கரைவள்ளி கிழங்கு, கரும்பு பாகு, மக்காச்சோளம், கடற்பாசி போன்ற இடுபொருட்களிலிருந்து நொதித்தல் முறை மூலம் உயிரி எத்தனால் தயாரிக்கலாம். உயிரி எத்தனாலை பெட்ரோல் என்ஜினில் எந்தவித மாற்றமும் இன்றி 20% வரை பயன்படுத்தலாம். பெட்ரோலுடன் கலந்து பயன்படுத்துவதால் இயந்திரத்திலிருந்து வெளிப்படும் நச்சு வாயுக்களின் அளவு வெகுவாக குறைகிறது. இதனால் இந்திய அரசு பெட்ரோலுடன் உயிரி எத்தனால் கலவையை பயன்படுத்தும் நடைமுறை கொள்கையினை அறிவித்துள்ளது. இயற்கை வளம் மிக்க விவசாய நாடான நம் நாட்டில் வேளாண்மை, தொழிற்சாலைகள், போக்குவரத்து மற்றும் அன்றாட தேவைகளுக்கு எரிபொருட்களான நிலக்கரி, எண்ணெய், இயற்கை எரிவாயு ஆகியவற்றை பெருமளவில் எரிசக்தியாக பயன்படுத்துகின்றோம். இவ்வகையான எரிபொருட்களை அதிகமாக பயன்படுத்தும் போது காற்று மாசுபடுவது மட்டுமில்லாமல் பூமி வெப்பமாதல் போன்ற பிரச்சனைகள் உருவாகின்றது. இதனால் நாம் பேணி பாதுகாக்க வேண்டிய இயற்கை வளங்களின் பயன்பாட்டினை குறைப்பதில் புதுப்பிக்கவல்ல ஆற்றல்களின் பங்கு மகத்தானது. ஒரு நாட்டின் தொழில்நுட்ப வளர்ச்சியானது சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாது மனித வாழ்வை மேம்படுத்தும் வகையில் அமைய வேண்டும். தொழில்நுட்ப உத்திகளின் மூலம் புதுப்பிக்கவல்ல ஆற்றல்களை வேளாண்மையில் அதிக அளவில் பயன்படுத்தும் போது ஆற்றல் மூலங்களை நம் வருங்கால சந்ததியினருக்கு விட்டு வைப்பதோடு தூய்மையான சுற்றுப்புறத்தினையும் வழங்க முடியும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது.
உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
பண்டையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.